சார் சார் பொன்னர் பேசுகிறேங்க சார்.
ஆ தம்பி, உனது ஆன்லைன் எல்லாம் ஆயிடுச்சு தம்பி. அடுத்த வருஷம் தான் உனக்கு அது மாற முடியும். இந்த வருஷம் அது மாறாது.
சார்
எங்கிட்ட இருந்து அது மாறிடுச்சு.
சார் எப்படி
அடுத்த வருஷம் உங்களுக்கு ஏப்ரலில் பில்லு கட்டும் போது உனக்கு வந்துடும் அது.
சார் இல்லை
அவ்வளோதான். உனக்கு ஆர்டர் கையில் கொடுத்துட்டோம். உனக்கு ஆர்டர் கையில் கொடுத்துட்டோம். அடுத்த வருஷம் நீ பில்லு கட்டும் போது உனக்கு வந்து, ஏன்னா இந்த வருஷம் நீ பில்லு கட்டிட்டியல பழைய பேரில்.
சார் ஆனால் சொத்து வரியும் தாங்க சார் கட்டிட்டேன், அது மாறிடுச்சேங்க சார்.
தம்பி மாறிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சொத்து வரி மாறிடுச்சு, குடிநீர் வந்து வருஷம் ஃபுல்லாக பில்லு கட்டிட்ட நீ.
சார் இருந்தாலும் சொத்து வரி கட்டினப்ப அது மாறுறப்ப தண்ணி வரியும் மாறலாமேங்க சார்.
தம்பி உனக்கு நான் பதில் சொல்ல முடியல தம்பி. நான் என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. மாறிடுச்சு. அடுத்தது ஏப்ரல் மாதம் வந்து இப்போ பணம் கட்டி பாரு, உன் பேரில் உனக்கு ஆர்டர் கையில் கொடுத்துட்டோம் மாறிடுச்சுன்னு.
இருந்தாலும் ஆன்லைனில் மாறலிங்களேங்க சார், இன்னும் பழைய நேமே தான் காட்டுது.
ஆன்லைன் 1/4/2026 தான் மாறும் தம்பி.
அப்படிங்களாங்க சார்?
ஆமாம், உனக்கு உனக்கு பதில் சொல்லி என்னோட முடியல. நான் சொல்கிறேன், நீ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அது பணம் இந்த வருஷம் பூரா பணத்தை கட்டிட்டேன். உனக்கு அடுத்த வருஷம் ஆர்டர் கையில் உன் பேரில் மாறிடுச்சு, ஆர்டர் கையில் கொடுத்துட்டு நான். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணிட்டு மாறாது 1/4 மாறிடுது, 1/4/2026 மாறிடுது.
ம்
அடுத்த வருஷம் பணம் கட்டும் போது மாறிடுது.
ம் சரிங்க சார். ம் சரி.
ம் ஓகே. ம்.